அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் முருகானந்தம், பெஸ்ட் அகாடமி பட்டுக்கோட்டையிலிருந்து. இன்றைய திருக்குறள்: பெருமைக்கும் ஏனைச் சிறுமைக்கும் தத்தம் கருமமே கட்டளைக்கல். ஒருவரின் பெருமைக்கும் அவருடைய சிறுமைக்கும் அவரது செயல்பாடுகளை ஆராய்ந்து அறியும் உரைக்கல் என்கிற தெய்வப்புலவர். இந்த அற்புதமான திருக்குறளோடு இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். இன்று டெஸ்ட் நம்பர் ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, maths model exam two. So அதனுடைய எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோ பார்க்கலாம். சில டெக்னிக்கல் இஷ்யூஸ் இருக்கிறதுனால பிடிஎஃபாக நான் ஆல்ரெடி அந்த கொஷின்லேயே ரைட் பண்ணி பிடிஎஃபாக க்ரியேட் பண்ணி உங்களுக்கு நான் போடுறேன். சரிங்களா? ஓகே, இப்போது ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள். வழிமுறைகளை மட்டும் தெரிஞ்சுக்கங்க, நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். சரிங்களா? ஃபஸ்ட் கொஸ்டின் நானூற்றி நாற்பத்தி அஞ்சு ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு இவற்றை வகுக்கும் பொழுது மீதி முறையே நாலு அஞ்சை தரக்கூடிய மிகப்பெரிய எண் யாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இது வந்து இந்த மாதிரி கேட்டாங்கன்னா இதற்கு ஹெச்சிசியை பார்க்கணும். சரிங்களா? அதாவது மீதி எவ்வளவு கிடைக்குதோ அந்த மீதியை அந்தந்த நம்பர்லேருந்து லெஸ் பண்ணிடணும். அப்போ நானூற்றி நாற்பத்தஞ்சிலேருந்து நாலு லெஸ் பண்ணிட்டா நானூற்றி நாற்பத்தொன்று, ஐநூற்றி எழுபத்தி ரெண்டுலேருந்து அஞ்சு லெஸ் பண்ணால் ஐநூற்றி அறுபத்தி ஏழு. ஸோ இதுக்கு நீங்கள் ஹெச்சிசியை பார்க்குறீங்க. சரிங்களா? ஹெச்சிசியை பார்த்தீங்கன்னா ஸோ இது வரைக்கும் தான் நம்ம மல்டிபிள் பண்ணணும் ஹெச்சிசிஎஃப்பில். அப்போது மூணு இண்டு மூணு இண்டு இங்கே என்ன இருக்குது? ஏழு. சரிங்களா? மூணு ஒம்பது ஒம்பத்தேழு அறுபத்தி மூணு. சரிங்களா? அப்போ ஆன்சர் என்ன? சிக்ஸ்டி த்ரீ அப்படி சொல்லி வரும். இது ஒரு சிம்பிள் சம்ம தான். அடுத்து ரெண்டாவது சம பாருங்கள். ஒரு அறையில் குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான நாற்காலிகள் உள்ளன. ஒவ்வொரு வரிசையிலும் உள்ள நாற்காலிகளின் எண்ணிக்கை மொத்த வரிசைகளின் எண்ணிக்கையைப் போல மூன்று மடங்காகும். மொத்த நாற்காலிகளின் எண்ணிக்கை ரெண்டாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஏழு எனில் ஒவ்வொரு வரிசையிலும் உள்ள நாற்காலிகளின் எண்ணிக்கையை கண்டறிக அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஆக்சுவலாக இந்த எண்ணிக்கையை நம்ம மைண்டில் பார்க்கணும். இதெல்லாம் சும்மா மனக்கணக்காக தான் போடணும். ஸோ நீங்கள் ஃபார்முலா மெத்தடில் போனோம்னா அல்ஜிப்ரா மாதிரி போகணும். ஸோ இருபத்தி அதாவது ரெண்டாயிரத்தி நூற்றி எண்பத்தேழு இதனுடைய கூட்டுத்தொகை பாருங்கள், மூணு எட்டு மூணு பதினொன்று பதினேழு பதினெட்டு. ஸோ பதினெட்டு அப்படின்னா அது மூணின் மடங்காக இருக்கிறனால மூணால் வகுப்படும் நிச்சயமாக. அப்போ அங்கே இருக்கக்கூடிய நாற்காலிகளின் எண்ணிக்கை மூணால் வகுப்படுது அப்படின்னா அதனுடைய வரிசைகள், அதனுடைய அந்த வரிசையில் இருக்கக்கூடிய நாற்காலி எல்லாமே மூணில் வகுப்படக்கூடிய நம்பராக தான் இருக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த இடத்துல நாற்காலிகளின் எண்ணிக்கை மொத்த வரிசைகளின் எண்ணிக்கையை போல் மூன்று மடங்கு தான் இங்கேயும் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஸோ அந்த கான்செப்டை வச்சு இதில் என்ன சொல்கிறாங்க, ஒவ்வொரு வரிசையிலும் உள்ள நாற்காலிகளின் எண்ணிக்கையை கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? ஒரு வரிசையில் உள்ள நாற்காலி வந்து எண்பத்தி ஒன்று தான் அப்படின்னு நான் சொல்கிறேன். எப்படி சார் எண்பத்தொன்று அப்படின்னு சொன்னீங்கன்னா, இங்கே பாருங்கள், ஒரு வரிசையில் எண்பத்தி ஒரு நாற்காலி இருந்ததுன்னா, சரிங்களா, அந்த ஒரு வரிசையில் உள்ள நாற்காலிகளின் எண்ணிக்கை அங்கே இருக்கக்கூடிய மொத்த வரிசைகளின் எண்ணிக்கையோட மூன்று மடங்கு அப்படி சொல்கிறேன். அப்போ எண்பத்தொன்று நாற்காலிகளோட எண்ணிக்கைனா அதை மூணால் டிவைட் பண்ணால் இருபத்தி ஏழு. சரிங்களா? அப்போ இந்த இருபத்தி ஏழுங்கிறது தான் அந்த வரிசைகளின் எண்ணிக்கை அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். சரிங்களா? அப்போ இதை இதை மல்டிபிள் பண்ணுங்கள். எண்பத்தி ஒன்று இருபத்தி ஏழு நீங்கள் மல்டிபிள் பண்ணால் எவ்வளோ வருது? ரெண்டாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஏழு பர்ஃபெக்டாக உட்காருது. சரிங்களா? அப்போ அதில் உள்ள நாற்காலிகளின் எண்ணிக்கை எத்தனை? எண்பத்தி ஒன்று. அல்லது நீங்கள் என்ன பண்ணலாம், ரெண்டாயிரத்தி நூற்றி எண்பத்தேழு எண்பத்தொன்னால் டிவைட் பண்ணால் இருபத்தி ஏழு. ஸோ மொத்தம் இருபத்தி ஏழு வருஷம் இருக்குது. ஒரு வருஷைக்கு எண்பத்தி ஒரு நாற்காலி இருக்குது. ஸோ மொத்தமாக ரெண்டாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஏழு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஆப்ஷன்லேருந்து செக் பண்ணிக்கலாம். ஒரு பள்ளியில் உள்ள மூணாவது சம், ஒரு பள்ளியில் உள்ள மொத்த மாணவர்களின் எண்ணிக்கை அறநூற்றி அறுபதுங்க. சரிங்களா? அதனுடைய விகிதம் பாருங்கள், பதிமூணு is to ஒன்பது. சரிங்களா?
சிறிது நாட்கள் கழித்து முப்பது மாணவிகள் பள்ளியில் இணைந்தனர் அப்படி சொல்கிறாங்க. சரிங்களா? சில மாணவர்கள் பள்ளியிலிருந்து விலகினர். இதனால் அவர்களுக்கு இடையான விகிதம் ஆறு இஸ்ட் அஞ்சு ஆனது எனில் பள்ளியை விட்டு விலகிய மாணவர்களின் எண்ணிக்கை யாது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இது வந்து பாட்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பதிமூணு ஒம்பது, சரிங்களா? மொத்தம் அறநூற்றி அறுபது. இந்த அறநூற்றி அறுபது தான் ரேஷியோ பதிமூணு ஒன்பதுன்னு சொல்கிறாங்க. பதிமூணையும் ஒன்பதையும் கூட்டுங்க. பதிமூணையும் ஒன்பதையும் கூட்டிங்கன்னா எத்தனை வரும்? இருபத்தி ரெண்டு வரும். சரிங்களா? எழுதுறதுக்கு பிரச்சனை, அதான் டெக்னிக்கல் இஷ்யூஸ். ஸோ இருபத்தி ரெண்டு வருது. சரிங்களா? அப்போ இருபத்தி ரெண்டு பார்ட்டு தான் எவ்வளவு? அறநூற்றி அறுபது அப்படி சொல்லி வரும். அப்போ ஒரு பார்ட்டோட வேல்யூ எத்தனை அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒரு பார்ட்டோட வேல்யூ கிட்டத்தட்ட பதினொன்று இருக்கலாம். சரிங்களா? இப்போ உதாரணத்துக்கு இருபத்தி ரெண்டு வரும். சரிங்களா? லிசன் பண்ணுங்கள். இப்போ இந்த அறநூற்றி அறுபது இருக்கு இல்லையா, இந்த அறநூற்றி அறுபதில் சரிங்களா, அறநூற்றி அறுபதை பதிமூணு ஒம்பது எவ்வளோ ஆச்சு? இருபத்தி ரெண்டு ஆச்சா? நீங்கள் இருபத்தி ரெண்டால் டிவைட் பண்ணுங்கள். அறநூற்றி அறுபதை இருபத்தி ரெண்டால் டிவைட் பண்ணிங்கன்னா ஒரு பார்ட் எவ்வளோ வருது? முப்பது அப்படி சொல்லி வரும். சரிங்களா? ஒரு பார்ட் எவ்வளோ வருது? முப்பது அப்படி சொல்லி வரும். ஓகேவா? அப்போது இதில் பாருங்கள், ஆறு இஸ்ட் அஞ்சு அப்படி சொல்லி வருது. சரிங்களா? முப்பது மாணவிகள் புதுசாக வந்தாங்க, வந்துட்டு திருப்பி கொஞ்சம் பேர் போயிட்டாங்க அப்படி சொல்கிறாங்க. அப்போ ஆறு இஸ்ட் அஞ்சு அப்படின்னா ஆறு அஞ்சு எத்தனைங்க? பதினொன்று. பதினோரு, அதாவது அறநூற்றி அறுபது பதினொன்று வகுக்கு தான் பாருங்கள் அப்படி சொல்லி பார்த்தீங்கன்னா அறநூற்றி அறுபது பதினொன்று கம்பல்சரி வகுக்கும். சரிங்களா? இதால் போட்டோம்னா பதிமூணு இஸ்ட் ஒம்போதுன்னு போட்டோம்னா ஒரு பார்ட்டு இருபத்தி சாரி ஒரு பார்ட்டு முப்பதுன்னு வருது. ஆறு இஸ்ட் அஞ்சுன்னு போட்டோம்னா பதினோ இதில் போட்டோம்னா ஒரு பார்ட்டு வந்து அறுபது அப்படி சொல்லி வருது. ஸோ அறநூற்றி அறுபதை இந்த ரேஷியோவும் டிவைட் பண்ணுது, இந்த ரேஷியோவும் டிவைட் பண்ணுது. சரிங்களா? அப்போது என்ன பொருள்னா இந்த முப்பது மாணவிகள் வந்தாங்க இல்லையா, வந்துட்டு அதே எண்ணிக்கையில் மாணவிகள் வந்து என்ன பண்ணிட்டாங்க, வெளியில் போயிட்டாங்க. அதனால தான் இந்த எண்ணிக்கை வந்து மாறலை. ஸோ மாறாதனால தான் ஆறு இஸ்ட் அஞ்சும் இதை வந்து பர்ஃபெக்டாக டிவைட் பண்ணுது. எனவே வந்து பள்ளியை விட்டு விலகிய மாணவர்கள் எண்ணிக்கை ஃபஸ்ட்டு முப்பது பேர் வந்துட்டான். சரிங்களா? திருப்பி முப்பது பேர் விலகியிருந்தால் தான் இந்த அறநூற்றி அறுபது நிலைநிறுத்தப்படும். அதனால் முப்பது பேர் என்ன பண்ணிட்டான், விலகிட்டான். சரிங்களா? விலகிய மாணவர்கள் எண்ணிக்கை முப்பது. சிம்பிளுங்க. முதல்ல அறநூற்றி அறுபதை நீங்கள் இருபத்தி சாரி பதிமூணு ஒம்போதையும் பெருக்கி இருபத்தி ரெண்டால் டிவைட் பண்ணுங்கள், ஒரு பங்கோட வேல்யூ கிடைக்கும். சரிங்களா? ஒரு பங்கு கிட்டத்தட்ட முப்பது அப்படி சொல்லி கிடைக்கும். அதே மாதிரி இங்கே இருக்கக்கூடிய ஆறு இஸ்ட்டு அஞ்சுனா பதினோரு பங்கு. ஸோ பதினொன்றால் டிவைட் பண்ணுங்கள், அறுபது அப்படின்னு சொல்லி கிடைக்கும். அப்போ இந்த அறநூற்றி அறுபதை இந்த ரெண்டு ரேஷியோவும் ரேஷியோட கூட்டுத்தொகையும் மீதியின்றி வகுக்கிறதுனால இங்கே எத்தனை மே எத்தனை பேர் வந்தாங்களோ அதே பேர் தான் என்ன பண்ணியிருக்கணும், எலிமினேட் ஆகி போயிருக்கணும். ஸோ சிம்பிள். இதை கொஞ்சம் நீங்கள் சிந்திச்சு தான் போகிற மாதிரி இருக்கும். ஓகே. தந்தையின் வயது மகனின் வயதை விட நாலு மடங்கு அதிகங்க. பத்து ஆண்டுகளுக்கு பிறகு தந்தையின் வயது மகனின் வயதை விட ரெண்டு மடங்கு அதிகமாகும். அவர்களின் தற்போதைய வயதை கண்டறிக்கவும். தற்போதைய வயது அவங்களுக்கு அஞ்சு, அப்புறமேலே இருபது. இதுவும் வந்து ரொம்பவே சிம்பிளான சம்மு தான். ஸோ நம்ம மெத்தடில் போடுங்க. சரிங்களா? இப்போ இப்படி ஒரு ஏரோ மார்க் போட்டுக்குங்க.
தந்தையின் வயது மகனின் வயதை விட நாலு மடங்கு. அப்போ தந்தைக்கு நாலு பங்கு அப்படின்னு வச்சுங்களேன், மகனுக்கு ஒரு பங்கு. பத்து வருஷத்துக்கு பிறகு இந்த இடத்துல நம்ம ஒரு பத்து போடுவோம். பத்து வருஷத்துக்கு பிறகு என்ன ஆகும்னா தந்தையின் வயது மகனின் வயதை விட ரெண்டு மடங்கு. ஸோ இவருக்கு ரெண்டு ரெண்டு மடங்கு, இவருக்கு ஒரு மடங்கு. இந்த பாருங்கள், நாலில் ரெண்டு போக ரெண்டு, இந்த இடத்துல ஒன்றில் ஒன்று போக ஜீரோ, வித்தியாசம் சரியில்லை. அதனால் நீங்கள் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வித்தியாசம் பாருங்கள் மூணு, நாலில் ஒன்று போக, இதில் வித்தியாசம் பாருங்கள் ஒன்று. இதை அப்படியே வச்சுருங்க. இந்த இடத்துல நீங்கள் இதை போட போகிறீங்க. இந்த வித்தியாசத்தை கொண்டு எங்கே பெருக்க போகிறீங்க? ஒன்றால் பெருக்கினீங்கன்னா ஃபோர் is to ஒன்று தான் வரும். ஃபோர் is to ஒன்று, சரிங்களா? அதே பத்து தான். நீங்கள் இதால் பெருக்கினீங்கன்னா மூணு ரெண்டு ஆறு, அப்புறமேல ஒரு மூணு மூணு, சரிங்களா? இப்போ பாருங்கள் வித்தியாசம், ஆறில் நாலு போ ரெண்டு, மூணில் ஒன்று போ ரெண்டு, கரெக்டாக இருக்கா? இப்போ இவருக்கு நாலு பங்கு, இவருக்கு ஒரு பங்கு, சரிங்களா? நாலுலேருந்து ஆறாக மாறுவதற்கு ரெண்டு பங்கு அதிகரிப்பதற்கு எத்தனை வருஷம் ஆயிருக்கு? பத்து வருஷம். அப்போ ஒரு பங்கு அதிகரிப்பதற்கு எத்தனை வருஷம் ஆகும்? அஞ்சு வருஷம் ஆகும். அப்போ ஒரு பங்கு அஞ்சுனா இவருக்கு வந்து ஒரு பங்கு ஒன்று இன்டு அஞ்சு அஞ்சு, இவருக்கு நாலு பங்கு இருபது. ஸோ அஞ்சு இருபது அப்படின்னு சொல்லுவோம். சிம்பிள் சம் இதெல்லாம். அடுத்து இரண்டு எண்களின் விகிதம் அஞ்சு ஆறு, அவற்றின் ஹெச்சிஎஃப் ஹெச்சிஎஃப் வந்து ஹெச்சிஎஃப் அஞ்சு எண்ணில் எல்சிஎம் என்ன? இந்த மாதிரி ரேஷியோவில் கொடுத்துட்டு ஹெச்சிஎஃப் கொடுத்தாங்கன்னா ரேஷியோவுக்கு ஹெச்சிஎஃப் எடுக்கணும். எல்சிஎம் கொடுத்துட்டு ஹெச்சிஎஃப் ரேஷியோ, ஆமாம் ரேஷியோவில் கொடுத்துட்டு எல்சிஎம் கொடுத்தாங்கன்னா எல்சிஎம்முக்கு இந்த கொடுக்க கொடுத்துருக்கக்கூடிய ரேஷியோவுக்கு எல்சிஎம் எடுக்கணும், சரிங்களா? சிம்பிள். அஞ்சுக்கு ஆறுக்கு ஹெச்சிஎஃப் எடுத்தீங்கன்னா ஒன்று, ஒரு பார்ட்டு தான் வந்து ஒரு பார்ட்டோட வேல்யூ அந்த ஹெச்சிஎஃப் அஞ்சுன்னு வச்சுக்குவோம். ஸோ ஐயஞ்சு இருபத்தி அஞ்சு, சரிங்களா? இது ஆறஞ்சு முப்பது, இருபத்தஞ்சுக்கு முப்பதுக்கும் எல்சிஎம் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது. ஓகே. அடுத்து மூணு ஆறு ஒன்பது பன்னெண்டு பதினஞ்சு வினாடிகள் இடைவெளியில் முறையே ஐந்து மணிகள் ஒலிக்கின்றன எனில் நாற்பத்தி ஐந்து நிமிடத்திற்கு எத்தனை முறை ஐந்து மணிகளும் ஒரே நேரத்தில் ஒலிக்கும் அப்படி சொன்னால் இந்த மூணு ஆறு ஒம்பது பன்னெண்டு பதினஞ்சுக்கு எல்சிஎம் பாருங்கள். எல்சிஎம் பார்த்தா நூற்றி ஐம்பது வினாடிகள், எல்லாமே வினாடியாக தான் இருக்குது. நூற்றி ஐம்பது வினாடிகள், சரிங்களா? சாரி நூற்றி எண்பது நூற்றி எண்பது வினாடிங்கிறது வந்து அறுபது நிமிடங்களுக்கு, சாரி மூன்று நிமிடங்களுக்கு சமம். அப்போது மொத்தமாக நாற்பத்தி ஐந்து நிமிடங்களுக்கு எத்தனை முறை சேர்ந்து ஒலிக்கும்னு கேட்குறான். ஸோ நாற்பத்தஞ்சு மூணால் டிவைட் பண்ணால் பதினஞ்சு அப்படி சொல்லி சொல்கிறோம், சரிங்களா? அதனோட எல்சிஎம்மோட வேல்யூவில் தான் அது சேர்ந்து ஒலிக்கும். சரி, அடுத்தது அறுபத்தாறு எக்ஸ் எழுநூற்றி எழுபத்தி ஏழு இந்த எண் இந்த எண்ணால் வகுப்படும் இந்த எண்ணா இந்த எண்ணு வந்து இந்த இடத்துல பதினொன்றுங்கிறத சேர்த்துக்கணும். இந்த எண்ணு பதினொன்றால் வகுப்படும் எனில் எக்ஸின் மதிப்பு யாது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதாவது ஒரு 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 மூன்று இலக்க எண்ணை, அது ஒரு கான்செப்ட் இருக்குது, இருக்கட்டும், சரிங்களா? ஒரு மூன்று இலக்க எண்ணிற்கு அருகில் அதே மூன்று இலக்க எண்ணை அருகில் எழுதி ஒரு ஆறு இலக்க எண்ணாக எழுதுகின்ற பொழுது அது எப்பொழுதுமே பதினொன்றால் வகுப்படுங்கிறது ஒரு பேசிக் கான்செப்ட். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒற்றை இட இலக்கங்களின் கூடுதலுக்கும் இரட்டை இட இலக்கங்களின் கூடுதலுக்கும் உள்ள வித்தியாசம் ஜீரோவாகவோ அல்லது பதினொன்றாகவோ அல்லது பதினொன்னின் மடங்குகளாகவோ இருந்தால் அது பதினொன்றால் வகுப்படும். இதுதான் கான்செப்ட். இங்கே பாருங்கள், இது ஒன்றாவது இடம், இது வந்து மூணாவது இடம், சரிங்களா? இது அஞ்சாவது இடம். இது எல்லாத்தையும் நான் ஆட் பண்ண இருபது தான் வருது. இது சரி, இது ரெண்டு, இது மூணு, இது அஞ்சு, இது ரெண்டாவது இடம், இது மூணாவது இடம், இது அஞ்சாவது இடம். அதாவது ஒற்றை இடை இலக்கங்கள். இது அடுத்து பாருங்களேன், இதையும் இதையும் நம்ம ஆட் பண்ணணும், அப்புறம் இதையும் ஆட் பண்ணணும். ஒன்று மூணு அஞ்சு ஆட் பண்ணணும், ரெண்டு நாலு ஆறு ஆட் பண்ணிட்டோம் முதல்ல. சரிங்களா? அப்போ ஒன்று மூணு அஞ்சு ஆட் பண்ணோம்னா ஆறு ஏழு பதிமூணு. இது ஏழாக இருந்துச்சுன்னா இந்த இடத்துல இருபது வரும். இருபது மைனஸ் இருபது ஜீரோ வரும். வித்தியாசம் ஜீரோவாக இருந்துச்சுன்னா இதால் வகுப்படும் பதினொன்னா. சரிங்களா? அதாவது ஒற்றை இடை இலக்கங்களின் கூடுதலுக்கும் இரட்டை இடை இலக்கங்களின் கூடுதலுக்கும் இடையுள்ள வித்தியாசம் ஜீரோவாகவோ பதினொன்றாகவோ பதினொன்றின் மடங்குகளாக இருந்தால் அந்த எண் பதினொன்றால் வகுப்படுங்கிறது தான் கான்செப்ட். சரி, அடுத்து பாருங்கள், எட்டாவது சம்மு, இரநூறு முதல் ரெண்டாயிரம் வரை உள்ள எண்களின் எத்தனை எண்கள் பதிமூணால் வகுப்படும் சொல்கிறாங்க. ஸோ இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு கிளியராக பாருங்கள். என்ன கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது, N is equal L minus A by D plus ஒன்று அப்படி சொல்லுவோம். சரிங்களா? இதில் எல்லோட அதாவது இரநூறு முதல் ரெண்டாயிரம் வரை, இரநூறுக்கு அடுத்து நீங்கள் பதிமூணால் வகுப்படக்கூடிய நம்பர் அப்படி சொல்லி பார்த்தோம்னா அந்த வரைக்கும் இரநூறு பதிமூணால் வகுத்தோம்னா என்ன கிடைக்குது? சரிங்களா? பதினஞ்சு வரைக்கும் வரும், மீதி அஞ்சு கிடைக்கும். சரிங்களா? மீதி அஞ்சு கிடைக்கும். அந்த அஞ்சோட எந்த நம்பரை கூட்டினோம்னா பதிமூணு வரும், எட்டை கூட்டினா அப்போ இரநூறு ப்ளஸ் எட்டு இரநூத்தி எட்டு. இரநூத்தி எட்டு தான் என்னங்க ஏ முதல் நம்பரு. அதே மாதிரி ரெண்டாயிரத்தை விட சின்ன நம்பர் ரெண்டாயிரத்தை பதிமூணால் வகுத்தா வகுக்காது, அதனால் நூற்றி ஐம்பத்தி மூணு வரைக்கும் வரும். மிச்சம் எத்தனை கிடைக்கும்? ஒரு பதினொன்று கிடைக்கும். சரிங்களா? மிச்சமாக ஒரு பதினொன்று கிடைக்குது. ஸோ அந்த பதினொன்றை அழிச்சிட்டோம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போது. இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போது தான் ரெண்டா ரெண்டாயிரத்துக்கு கீழே இருக்கக்கூடிய, ரெண்டாயிரத்தை ஒட்டி இருக்கக்கூடிய பதிமூணால் வகுப்படக்கூடிய நியரஸ்ட் நம்பர். அப்போ லாஸ்ட் நம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுன்னு சொல்கிறோம். சரிங்களா? அப்போ N equal L minus A by D plus ஒன்று அப்படிங்கிற ஃபார்முலா யூஸ் பண்ணி நம்ம இதை இப்படி செஞ்சோம் அப்படின்னா கரெக்டாக எத்தனை வருது? நூற்றி முப்பத்தெட்டுங்கிறது ஆன்சர் வருது. இங்கே ஆன்சரு நூற்றி முப்பத்தெட்டு இல்லை, அதனால் நன் ஆஃப் the above. சரிங்களா? இதற்கு வந்து D N is equal A plus N minus ஒன்று டி அப்படிங்கிற ஃபார்முலா யூஸ் பண்ணி போகலாம். அது கொஞ்சம் லாங்காக வரும். சரி, அசல் ஐம்பதாயிரத்துக்கு அஞ்சு சதவீத தனி வட்டி வீதத்தில் எத்தனை ஆண்டுகளில் ரூபாய் ஐம்பதாயிரம் தனி வட்டியாக கிடைக்கும்? ஒன்றுமே இல்லை, ஐம்பதாயிரம் வட்டி, ஐம்பதாயிரம் அசல், வட்டியும் ஐம்பதாயிரம் கிடைக்கணும் அப்படின்னா நூறு சதவீத வட்டி. சரிங்களா? அப்போ இந்த வட்டி வீதத்தோட எந்த நம்பரை பெருக்குனா நூறு வருமோ அதுதான் ஆன்சர். ஸோ இருபதால் பெருக்கினா தான் அஞ்சுன்னு கொடுத்துருக்கான் வட்டி ச வட்டி வீதம். அந்த வட்டி வீதத்தை எந்த நம்பரால் பெருக்குனா நூறு வரும், இருபதால் பெருக்கணும். ஸோ ஆன்சர் சி இருபது. பத்தாவது சம்மு, ரூபாய் பத்தாயிரத்தை எத்தனை கூ எத்தனை சதவீத கூட்டு வட்டி வீதத்தில் ரெண்டு ஆண்டுகளில் தொண்ணூறாயிரம் ரூபாயாக, அதாவது ரூபாய் பத்தாயிரம் எத்தனை சதவீத கூட்டு வட்டி வீதத்தில் ரெண்டு ஆண்டுகளில் தொண்ணூறு ச தொண்ணூறாயிரம் ரூபாயாக மாறும்னு சொல்லி கேட்குறான். சரிங்களா? ஆப்ஷன்லேருந்து செக் பண்ணிக்கலாம். இரநூறு சதவீதம் பத்தாயிரம் இருக்கு இல்லையா, அதில் இரநூறு சதவீதம் போட்டிங்கன்னா நூறு சதவீதம் பத்தாயிரம், இன்னொரு நூறு சதவீதம் இருபதாயிரம். ஸோ அப்போது பத்தாயிரம் ஏற்கனவே இருக்குது, இருப இருபதாயிரம் வட்டி, அப்போ முப்பதாயிரமாக மாறும் மொதல் வருஷத்தில். அடுத்து ரெண்டாவது வருஷத்தில் முப்பதாயிரம் இருக்குது, முப்பதாயிரத்தில் நூறு சதவீதம் மூவாயிரம், இரநூறு சதவீதம் சாரி நூறு சதவீதம் எவ்வளவு? முப்பதாயிரம். இரநூறு சதவீதம் எவ்வளவு? அறுபதாயிரம். சரிங்களா? வட்டி அறுபதாயிரம், ஏற்கனவே முப்பதாயிரம் இருக்குது. அது அறுபதாயிரம் ப்ளஸ் முப்பதாயிரம் தொண்ணூறாயிரம் ஆயிடுது. அப்போ ஆன்சர் என்ன? பாம்பே. ஒரு குறிப்பிட்ட அசல் ஐந்து ஆண்டுகளில் ஒரு குறிப்பிட்ட கூட்டு வட்டியில் இரட்டிப்பாகிறது எனில் எத்தனை ஆண்டுகளில் அதே வட்டி வீதத்தில் அதே வட்டி வீதத்தில் அதே வட்டி வீதத்தில் எட்நூறு, அதாவது எட்டு மடங்காகும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இந்த இடத்துல எட்டு இருக்குது. சரிங்களா? எட்டு மடங்காகும்னு சொல்லி கேட்குறாங்க. சிம்பிள். இது வந்து ஒரு அசல் நூறுன்னு எடுத்துக்கிட்டோம்னா நூறு இரநூறா மாறும், இரநூறு நானூறா மாறும், நானூறு எட்நூறா மாறும். சரிங்களா? இந்த கால இடைவெளி சமமாக தான் இருக்கும். ஸோ அந்த கான்செப்டை வச்சு ஏரோ மார்க்கில் மொத்தம் அஞ்சு அஞ்சு வருஷங்கள் இருக்குது, மொத்தமாக பதினஞ்சுன்னு சொல்லி போட்டுக்கலாம். அடுத்து ஒரு வேலையை பன்னிரெண்டு சாரி ஒரு வேலையை ரெண்டு ஆண்கள் அல்லது மூணு பெண்கள் முப்பது நாட்கள் செய்யும். ஒன்றுமே இல்லைங்க, ரெண்டு ஆண் வந்து மூணு பெண்களுக்கு சமம், அவ்வளோதான். சரிங்களா? அப்போ என்ன பண்ணியிருக்காங்க இங்கே, ரெண்டு ஆண் வந்து முப்பது நாளில் அந்த வேலையை செய்கிறார், இந்த ஆண் எடுத்துக்கிறாங்க. சரிங்களா? அடுத்து யாரும் யாரும் சேர்ந்து செய்யணும், ரெண்டு ஆணும் ஆறு பெண்கள், மூணு பெண்ணு ரெண்டு ஆணுக்கு சமம்னா ஆறு பெண் வந்து நாலு ஆண்களுக்கு சமம். அப்போ ரெண்டு ஆணு ப்ளஸ் ஆறு பெண்கள்னா ஆறு பெண்கள் நாலு ஆணுக்கு சமம்னா ரெண்டு ப்ளஸ் நாலு ஆறு மேலே ஆயிடுச்சு, மேலே மாற்றினோம்னா. ஸோ ரெண்டு மேல் முப்பது நாளில் செஞ்சால் ஆறு மேல் எத்தனை நாளில் செய்வாங்க? பத்து நாளில் செய்வாங்க. சிம்பிள். மையக்கோணம் நாற்பத்தஞ்சு டிகிரி மற்றும் ஆரம் ஐம்பத்தி ஆறு சென்டிமீட்டர் உடைய எட்டு சம அளவு உள்ள வட்டக்கோண வடிவ கிரானைட் கற்களை கொண்டு ஒரு வட்டத்தை உருவாக்குகின்றனர் எனில் அவை ஒவ்வொன்றும் பர ஒவ்வொன்றின் பரப்பளவை காண்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? இது ஒன்றுமே இல்லைங்க, இதுக்கு ஃபார்முலா இருக்குது. Theta by three sixty degree into pi r square formula. சரிங்களா? R equal to fifty six centimetre கொடுத்துட்டாங்க. தீட்டாவோட வேல்யூ வந்து கிட்டத்தட்ட நீங்கள் ஒரு வட்டத்தை வந்து எட்டாக நீங்கள் எட்டு சம அளவுள்ள பகுதியாக பிரிச்சிங்கன்னா தீட்டாவோட வேல்யூ ஃபார்ட்டி ஃபைவ் தான். சரிங்களா? அது நம்ம கான்செப்ட் நமக்கு தெரியணும். சரி, இப்போ இதை அப்படியே ஃபார்முலாவில் அப்ளை பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ரெண்டு சென்டிமீட்டர் ஸ்கொயர் வரும். ஓகே. அடுத்து சம ஆரங்கள் கொண்ட இரு கூம்புகளின் கன அளவுகள் மூவாயிரத்தி அறநூறு கன சென்டிமீட்டர் மற்றும் ஐயாயிரத்தி நாற்பது கன சென்டிமீட்டர் எனில் உயரங்களின் விகிதம் யார்? அப்போது கூம்போட கன அளவு one by three pi r square H. சரிங்களா? இது இதில் வந்து எப்படி இருக்குது, சம ஆரம் இருக்கிறதுனால நீங்கள் அப்படியே ரெண்டு தடவை ஃபார்முலா எழுதி இந்த இப்போ one by three pi r square H one by three five one by three pi r square one by three pi r ஸ்கொயரை கேன்சல் பண்ணி விட்டலாம். ஹச் மட்டும்தான் வரும். அப்போ மூவாயிரத்தி அறநூறு ஈஸ்ட்டு ஐயாயிரத்தி நாற்பதுன்னு போட்டு அப்படியே சிம்பிளிஃபை பண்ணுங்கள், ஃபைவ் ஈஸ்ட்டு செவன் வரும், வேறு ஒன்றும் இல்லை. ஒரு கலவையில் பால் மற்றும் தண்ணீர் விகிதம் அஞ்சு ஈஸ்ட்டு ஒன்று. சரிங்களா? கலவையில் ஐந்து லிட்டர் தண்ணீர் சேர்க்கப்படுகிறது மற்றும் விகிதம் அஞ்சு ஈஸ்ட்டு ரெண்டு ஆகிறது. இதனால் அஞ்சு ஈஸ்ட்டு ரெண்டு ஆகிறது. ஆரம்ப கலவையில் உள்ள பாலின் அளவு இங்கே பாருங்கள், first milk water five is to two five is to ஒன்றுங்கிற ரேஷியோவில் இருக்குது. சரிங்களா? ஒரு அஞ்சு லிட்டர் வாட்டர் ஆட் பண்ணும்பொழுது ஃபைவ் is to டூவாக மாறுகிறது. சரிங்களா? இது மில்க்கு, இது வாட்டர். வாட்டர் வந்து இங்கேருந்து இங்கே ஒன்றா இருந்த ப ஒன்றா ஒரு பங்காக இருந்தது இங்கே ரெண்டு பங்காக மாறுது. காரணம் என்ன, இந்த ஃபைவ் லிட்டர் வந்து ஆட் பண்ணதான். சரிங்களா? அப்போ ஒரு பங்கோட வேல்யூ வந்து ஃபைவ் லிட்டர். அப்போ மில்க் எவ்வளவு, அஞ்சு பங்கு இருக்குது. ஸோ ஒரு பங்கு அஞ்சுனா அஞ்சு பங்கு எத்தனை, இருபத்தஞ்சு லிட்டர். சிம்பிள். அடுத்து இரு பகடைகள் உருட்டும் பொழுது கூடுதல் பத்து அல்லது பதினொன்று கிடைக்க நிகழ்தகவு என்ன அப்படின்னா, லிசன் பண்ணுங்கள், உங்களுக்கு ரெண்டு பகடையோட முகங்களை கூட்டம் கூட்டும் பொழுது அந்த ஒன்று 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 ரெண்டு ஒன்று மூணு அதிலெல்லாம் வராது. ஒன்றாவது இடம், ரெண்டாவது இடம், மூணாவது இடம் வராது. நாலாவது இடத்துலையுமே வராது. ஆறு ப்ளஸ் நாலு பத்து வரும் பெரிய நம்பர் கூட்டினா. அஞ்சாவது இடத்துல தான் வரும். அஞ்சு ப்ளஸ் அஞ்சு வரும். அப்புறம் அஞ்சு ப்ளஸ் ஆறு வரும். அஞ்சு ப்ளஸ் அஞ்சு பத்து, அஞ்சு ப்ளஸ் ஆறு. சரிங்களா? அப்போ மொத்தமாக எத்தனை வரும்னா அஞ்சு தான் வரும். ஸோ அஞ்சு டிவைடட் பை முப்பத்தாறு, சிம்பிள். அப்புறமேல இதுக்கு இது ஒரு முக்கியமான கான்செப்ட்டுங்க. ஃபஸ்ட் நம்பர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஏழால் மல்டிபிள் பண்ணியிருக்காங்க, மைனஸ் டென்னு, முப்பத்தி ரெண்டு அடுத்த நம்பர். அடுத்து முப்பத்தி ரெண்டை வந்து ஏழாலுன்னா அடுத்து அஞ்சால் கீழே ஒற்றைப்படை நம்பர் ரிவர்சபிளில் டிசைடிங் ஆர்டரில். சரி, முப்பத்தி ரெண்டு இன்ட்டு அஞ்சு நூற்றி அறுபது வந்துருச்சு. இதில் இங்கே மைனஸ் பத்தா, இங்கே மைனஸ் எட்டு. சரிங்களா? அது நூற்றி ஐம்பத்தி ரெண்டு. இந்த மூணாவது நம்பர் வந்துருச்சு பாருங்கள். நூற்றி ஐம்பத்தி ரெண்டு இங்கே அஞ்சுனா இங்கே மூணால் பெருக்கிறாங்க, நூற்றி நானூற்றி ஐம்பத்தாறு. இங்கே பத்து, அப்புறம் எட்டு, அப்புறம் ஆறை மைனஸ் பண்ணுறாங்க, நானூற்றி ஐம்பது. நாலாவது நம்பர் வந்துருச்சு. நானூற்றி அப்புறம் நானூற்றி ஐம்பதா ஒன்றால் ஏழால் பண்ணாங்க, அப்புறம் அஞ்சால் அஞ்சு, அப்புறம் மூணால், அப்புறம் ஒன்றால் பண்ணுறாங்க. நானூற்றி ஐம்பது தான் வருது. இங்கே ஆறு இருக்கனால இங்கே நாலால் பண்ணுறாங்க. பத்து எட்டு ஆறு நாலுன்னு போடுறாங்க. ஸோ நானூற்றி நாற்பத்தி ஆறுங்கிறது ஆன்சர். ரைட். இது வந்து ஒரு சிம்பிள் சம்மு. பதினெட்டாவது சம்மு ரொம்ப வெரி சிம்பிள். ஏன்னு கேட்டிங்கன்னா இதில் வந்து ஒன்று விட்டு ஒன்று அறுபத்தி நாலு ப்ளஸ் அஞ்சு, அறுபத்தொம்போது ப்ளஸ் எழுபத்தி நாலு, எழுபத்தி நாலு ப்ளஸ் அஞ்சு. சரிங்களா? எழுபத்தி ஒம்பது ஆன்சர். அதே மாதிரி ஒன்று விட்டு ஒன்று மைனஸ் மேலே. ரைட். இங்கே பி என்பவர் கியூவின் சகோதரி சகோதரர், பி கியூ ரெண்டு பேருமே சகோதரர்கள். ஆர் என்பவர் கியூவின் சகோதரி, ஆர் என்பவர் கியூவின் சகோதரி அப்படின்னா பிக்கும் அது மாதிரி தான் வரணும். எஸ் என்பவர் ஆரின் தந்தை அப்படின்னு சொல்லிட்டாங்க, ஆரோட தந்தைன்னு சொல்லிட்டாங்க. அப்போ கியூ வந்து எஸ்ஸுக்கு என்ன உறவு, கியூ வந்து சரிங்களா எஸ்ஸுக்கு என்ன உதவு உறவு அப்படி சொன்னால் மகன் அல்லது மகள் தான் வரும். கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் முயற்சி பண்ணுங்கள். இல்லாட்டி நான் கூட ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதை லாஜிக்காக போட்டு கூட பார்த்துக்கங்க. சரிங்களா? புரியலன்னா இது சிம்பிள். அடுத்து ராகவ் என்பவர் தெற்கு திசை நோக்கி நடக்க தொடங்கி ஏழு மீட்டர் தொலைவு நடக்கிறான். தற்பொழுது அவன் இடதுபுறம் திரும்பி ஆறு மீட்டர் தொலைவு நடக்கிறான். மீண்டும் இடதுபுறம் திரும்பி பதினைந்து மீட்டர் தொலைவு நடந்து பி என்னும் இடத்தை அடைகிறான். தொடங்கிய இடத்திற்கும் பி என்னும் இடத்திற்கும் இடையான தூரம் மற்றும் தொடங்கிய இடத்திலிருந்து ராகவ் தற்பொழுது எந்த திசையில் இருக்கிறான் அப்படிங்கிறதுக்கு லிசன் பண்ணுங்கள், கவனிங்க. இதில் கொஞ்சம் ஆன்சர் மாறுதுங்க. இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணுறாரு அவர் வந்து ராகவ் வந்து தெற்கு திசை நோக்கி நடக்கிறார். தெற்கு தோசி தெற்கு நோக்கி நடந்தவர் என்ன பண்ணுறாரு, தெற்கு நோக்கி ஏழு மீட்டர் நடக்கிறார். அப்புறம் இடதுபுறம் திரும்புறார், இடதுபுறம்னா கிழக்கு புறம் திரும்புறாரு, ஆறு மீட்டர் நடக்கிறார். சரிங்களா? அப்புறம் மீண்டும் இடதுபுறம் வடக்கு நோக்கி நகர்றாரு, ஒரு பதினஞ்சு மீட்டர் நடக்கிறார். இப்போ அவர் எந்த டிஸ்டன்ஸில் இருக்கார், எவ்வளோ தூரத்தில் இருக்கார், ஏக்கும் சிக்கும் உள்ள டிஸ்டன்ஸ். இதுக்கு பிதாகரஸ் தேற்றத்தை யூஸ் பண்ணோம் அப்படின்னா பிதாகரஸ் தேற்றத்தின்படி என்ன வருது, கிட்டத்தட்ட பதினாறு சம்திங் தான் வருது. சரிங்களா? பதினாறு மீட்டர். இங்கே பதினாறு மீட்டர் எதுவுமே இல்லை, ஆனால் டிஸ்டன்ஸ் மட்டும் கரெக்டாக இருக்குது. இது தெற்கு, மேலே வடக்கு அப்படின்னா இது வந்து கிழக்கு. அப்போ என்ன வரும், வடகிழக்கு அப்படிங்கிறது சரியாக இருக்குது. சரிங்களா? அப்போ இதில் ஆன்சர் வந்து இவற்றுள் ஏதும் இல்லை அப்படிங்கிறதான் நம்ம கொடுக்கணும். ஸோ ஆன்சரை நான் மாற்றிருக்கேன். சரிங்களா? ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே.
இதில் இந்த இங்கே பாருங்கள், எக்ஸிக்யூட்டிவ் என்பது இடபிள்யூஇபி யூஎஸ்ஐ யூஇ என்று எழுதப்பட்டுள்ளது எனில் ப்ரோக்ராம் என்பதை எந்த குறியீட்டில் எழுதலாம் ம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கு ஒன்றுமே இல்லைங்க, வவ்வல்ஸ் ஏஇஐஓயு, இந்த ஏஇஐஓயுவை தவிர மற்ற லெட்டர்ஸுக்கு மட்டும் முந்தின லெட்டர்ஸை எடுத்து போட்டிருக்காங்க. இங்கே பாருங்கள், இ தானே, ஏஇஐஓயு அதாவது வவ்வல்ஸ் தானே, அதனால் இ அப்படியே போட்டாங்க. எக்ஸுக்கு முன்னாடி உள்ளது டபிள்யூ, இந்த பாருங்கள் எக்ஸுக்கு முன்னாடி என்ன இருக்குது, டபிள்யூ இருக்குது, அதை எடுத்து போட்டாங்க. அதே மாதிரி ஸோ அதே கான்செப்டில் தான் போட்டிருக்காங்க. அப்படி போட்டிங்கன்னா நீங்கள் ரெண்டாவது ஆப்ஷன் பர்ஃபெக்டாக உட்காரும். இது வந்து ஃபஸ்ட்டு உள்ளது ஒன்று ஒன்று புரியலை, பட் இருந்தாலும் இப்போ அதை பொருந்தலை, பட் இருந்தாலும் லிசன் பண்ணுங்கள். இங்கே வந்து இஎல், இங்கே எல் இருக்குது, இங்கே ஏ இருக்குது, சரிங்களா? ஏ மூணாவது இடத்துக்கு என்ன கொடுத்துருக்காங்க, ஏக்கு வந்து ஒன்று கொடுத்துருக்காங்க, ஏக்கு வந்து இந்த இருக்குது ஒன்று கொடுத்துருக்காங்க. இங்கே ஏ தானே இல்லை, கடைசியில் ஏ தானே வருது, ஏக்கு வந்துன்னா ஒன்று கொடுத்துருக்காங்க, சரிங்களா? அதே மாதிரி இங்கே எல்லில் முடியுது, இங்கே எல்லில் முடியுது. எல்லுக்கு என்ன கொடுத்துருக்காங்க, மூணு கொடுத்துருக்காங்க, இங்கே எல்லுக்கு மூணு. ஸோ ஏக்கும் எல்லையும் வச்சு நம்ம என்ன பண்ணிடலாம், இதை கண்டுபிடிச்சிடலாம். ஸோ ஆன்சர் ஏ அப்படின்னு வருது. ரைட். அடுத்து ஒரு அடுத்து தொழிற்சாலை இயந்திரம் உற்பத்தி பொருள், இதுக்கு வந்து ஆன்சர் டெல்லி. தொழிற்சாலைக்குள்ளே இயந்திரம் இருக்குது, இயந்திரத்துக்குள்ளே உற்பத்தி பொருள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அது அடுத்தது ரெண்டு என்னும் எண்ணிற்கு எதிர்பக்கம் உள்ள எண் என்ன, இது ரொட்டேட் பண்ணாமல் ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். ஏன்னா ரெண்டை மட்டும் வெளியில் எடுத்துகிட்டு ஒன்று மூணு அஞ்சு மொத்தம் ஆறு பக்கங்கள் இருக்கும் டைஸுக்கு, அதனால் ஆறை போடுங்க. ஸோ ஒன்று இந்த பாருங்கள், இந்த ரெண்டுக்கு பக்கத்தில் மூணு இருக்கா, ஆறு இருக்கா, இந்த மாதிரி பக்கத்தில் பக்கத்தில் இருந்துச்சுன்னா நமக்கு விசிபிள் ஆகிற மாதிரி இருந்துச்சுன்னா அது ஒன்றுக்கு ஒன்று ஆப்போசிட்டாக இருக்காது. அப்போ ரெண்டுக்கு பக்கத்தில் என்னது ஆறு இருக்காது, அதே மாதிரி ரெண்டுக்கு பக்கத்தில் என்னது மூணு இருக்காது, அடிபட்டு போச்சா? அடுத்து ரெண்டு இங்கே இருக்குது, சரிங்களா? ஆறு இருக்காதுன்னு முதலே சொல்லிட்டோம், நாலு இருக்காதுன்னு சொல்லிட்டான், சரிங்களா? இங்கே ரெண்டு இருக்குது, சரிங்களா? அப்போ ஒன்று இருக்காதுன்னு சொல்லிட்டான். அப்போ ரெண்டுக்கு ஆப்போசிட்டில் எது இருந்தாகணும், அஞ்சு தான் இருந்தாகணும். ஸோ இது வந்து இவற்றில் எது பெரியதுன்னு கேட்குறாங்க, அல்லது ஏறு வரிசைப்படுத்துங்க இறங்கு இறங்கு வரிசைப்படுத்துங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. இதை அப்படியே நீங்கள் சிம்பிளிஃபை பண்ண வேண்டியதான், சரிங்களா? இப்போ பதினொ அஞ்சு டிவைடட் பை பதினொன்றுனா அஞ்சில் அடங்காது, புள்ளி வச்சு நம்ம என்ன பண்ணலாம், ஐம்பதுனாயிரம், நாலு பதினொன்று நாற்பத்தி நாலு, மிச்சம் எத்தனை இருக்கும், ஆறு இருக்கும், சரிங்களா? அறுபதாகும். அஞ்சு பதினொன்று ஐம்பத்தஞ்சு, ஜீரோ பாயிண்ட் ஃபோர் ஃபைவ்னு போயிட்டுருக்கும். ஸோ இதே மாதிரி பண்ணிங்கன்னா எல்லாத்தையும் நீங்கள் டிவைட் பண்ணணும். டிவைட் பண்ணும்பொழுது இது ஜீரோ பாயிண்ட் ஃபோர் ஃபைவ், இது ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் டூ, இது ஒன் பாயிண்ட் ஒன் ஃபோர், இது ஜீரோ பாயிண்ட் சிக்ஸ் ஒன். அப்போ எது ஆன்சர், எது பெருசு அப்படின்னு சொல்லி கேட்டால் ஒன் பாயிண்ட் ஒன் ஃபோர் தான் பெருசு. அப்போ எட்டு பை ஏழு தான் பெருசு, சரிங்களா? வேறு வழி இல்லை, சில டெக்னிக்கல் இஷ்யூஸ்னால நான் அவ்வளோ இதாக பண்ண முடியலை. பட் இருந்தாலும் உங்களுக்கு வழிமுறைகள் நல்லாவே தெரியும். ஸோ ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்துங்க. ஒரு சில கொஷின்ஸு சந்தேகம் இருந்திருக்கலாம், சரிங்களா? அதை இந்த வீடியோ கிளியர் பண்ணியிருக்கோம் அப்படின்னு நான் நம்புகிறேன், சரிங்களா? வேறு ஏதாவது மேலும் உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நிச்சயமாக ரிப்ளை பண்ணுறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thanks to all.